யாரும் நிக்காதீங்க, வெளியேற்றுங்க சார். விழா குழுவினர்கள் வந்து வெளியேற்றுங்க.
78 நம்பர் காட்பாடி சாய்பாபா 78. பழைய காட்பாடி.
78 பழைய காட்பாடி சாய்பாபா. 78 பழைய காட்பாடி சாய்பாபா. விடு, விடு. அடுத்த மாடு ரெடி பண்ணு.
ஓடிடு, வெளியே ஓடிடு, மாடு கண்ணு கிடக்க மாட்டேன்.
அடுத்தது, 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 அடுத்தது ஒரு ராகே. அடுத்த மாடு ஜனா, ஜனா. NKS Boulders, NKS Boulders Vettaiyan. Right, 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 right. 54 full right, full right, full right. 54 full right, 54 full right. Vellakuttai, Vellakuttai bypass Bigil, Vellakuttai bypass 72. Right side உஷாராயிரு. ஆள் அடிக்க வெள்ளக்குட்டை பைபாஸ் புயல் இது. பிகில், பிகில் பைபாஸ். விடுப்பா, போதும் விடுப்பா, போதும், போதும் விடு, போதும். வெள்ளக்குட்டை 72. விடுப்பா, போதும் விடுப்பா, மாடு நிறைய இருக்குது. ஏம்மா, சங்க தலைவரே நீங்கள் இந்த மாதிரி பண்ணா எப்படி மாடு வருது? ஓய், வா விடா. வா விடு. அபிகே, அபிகே, அபிகே. பிகில், 72. ரைட்டு, ரைட்டு, பிகில், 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 பிகில். 8:45. 8:45. பிகில். 8:45. 8:45. பிகில். 47 full right. 47 full right. சன்று, சன்று, சன்று. 47, 40. Right, left, right, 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 left, left, left. Right, left, right, left போகுது. லெஃப்ட் சைடு உஷாராயிரு. நம்பர் 14, லெஃப்ட் சைடு உஷாராயிரு. மாடு ரைட் சைடு, மாடு ரைட் சைடு உஷாராயிரு. மாடு ரைட் சைடு உஷாராயிரு. 109. Right, left, left, right, left. Left, left, left. 38 விட்டுரு. 38 விட்டுரு. 38 விட்டுரு. 38 விடு. 38 விட்டுரு. ஏய், ரைட்டா லெஃப்டா ராஜு? ரைட்டா லெஃப்டா? Right, right, left, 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 left. Left, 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 left. ஏய், சற்று, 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 சற்று. மாடு போட்டு, மாடு போட்டோம், மாடு போட்டு, மாடு போட்டோம். லாவண்யா கண்ணாடியா, 45 லாவண்யா கண்ணாடி. பல தெருவில் முதல் பரிசு வாங்கிய காளை. லாவண்யா, லாவண்யா பல தெருவில் முதல் பரிசு வாங்கிய காளை. லாவண்யா கண்ணாடி. ரைட்டு வரும், லெஃப்ட் வரும். 45 ரைட்டு லெஃப்ட் எப்படிலாம் வரும் உஷாராரு. 45 லாவண்யா கண்ணாடி. பல தெருவில் முதல் பரிசு வாங்கிய காளை. 45ஆம் நம்பர் காளை லாவண்யா கண்ணாடி. போதும், போதும், விடு, போதும். லாவண்யா அம்மா, ரெண்டு பக்கம் வராது. எப்படி போகணும் எங்களுக்கே தெரியாது. உஷாரா எடுத்துக்கோ. லாவண்யா கண்ணாடி, லாவண்யா கண்ணாடி 45, 45.
Left, left.
Lavanya
லெஃப்ட்ல போ, ரைட்ல போ.
ரைட்ல போவாது. லாவண்யா, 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 லாவண்யா கண்ணாடி 45. லாவண்யா கண்ணாடி 45. பல தெருவில் முதல் பரிசு. லாவண்யா, போதும்.
கீழே
போதும் விடு. ஒரு மாடுக்கு இவ்வளவு நேரம் எடுக்கக்கூடாது, தப்பு. நம்பர் 5 லெஃப்ட் சைடு உஷாராயிரு. நம்பர் 5. 112 மேல் அரிசிக்கு போமாறு. 112ஆம் நம்பர் காளை. அடுத்தது ரெடி பண்ணு, அடுத்தது ரெடி பண்ணிக்கோ. 112 ஒன்று. சூப்பர் ஸ்டார் மகாதேவமலை. அடுத்த மாடு ரெடி. அடுத்த மாடு, அடுத்த மாடு ரெடி பண்ணு. ஏறி குத்தி, ஏறி குத்தி, லெஃப்ட், லெஃப்ட், ஏறி குத்தி நங்கை பெருமாள். புல்லட்டு பதிமூணு. அடுத்த நம்பர், அடுத்த நம்பர் ரெடி பண்ணு. Bullet, bullet. Left sir, left sir, left sir, left side sir. 10 புள்ளி லெஃப்ட் போய் sir. Left, left, left side, left side. அடுத்த மாடு.
மேல நிக்கிறவங்க கீழே இறங்கு.
Right, right, Om Sakthi, Om Sakthi, Paradarami Om Sakthi, right side, full right, full right. Paradarami Om Sakthi, full right. Paradarami Om Sakthi, full right. வீரா மாடு, லெஃப்ட் சைடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஒன்பது, right, right side, full right. அடுத்த மாடு, அடுத்த மாடு. 108 பேர்ணாம்பட்டு மாடு. 108 சென்ட்ரா. Right side, right, right, right. Right side, right side, right side. Super, super, super.
Number 28. Right, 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 போடுறாரு, போடுறாரு. Right, left, right, right. 9.16 point. Right side, right side, right side, right side. ஆலாமத்தான மாட்டுக்கு வழி விட்டு, தயவு செய்து சொல்றேன், ஆடியன்ஸ் மாடு ரெடி பண்ணு. Full right, full right, full right, full right, full right. ஆலாமத்தான வழி விட்டு பண்ணு. மாடு தொடர்ந்து மாடு போடணும். ஐயா, கொஞ்சம் கொஞ்சம். Right side, right side, full right, full right, right side, full right, right side. 8.21 point. Right, 41. அடுத்த மாடு ரெடி பண்ணு.
அடுத்த மாடு ரெடி பண்றா.
41, full right. Right, centre, centre, centre. Right, right, right. ஜில் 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 ராணி. லெஃப்ட் சைடு, லெஃப்ட் சைடு உஷாராயிரு. 37, லெஃப்ட் சைடு.
செய்து பேரிகார்டில் உள்ளவர்கள் கீழே இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாடி வாசலில் தயவு செய்து மாடுகளை வேகமாக வெளியே அனுப்புமாறு பாதுகாப்பு பணியில் உள்ள போலீசாரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாடு ரைட்டு, ரைட்டு, மாடு உஷாரு, ரைட்டு. மாடு வருது உஷாரு, ஃபுல் ரைட்டு. ஆலமரம் மாடு வருது உஷாரு. Mister Vodafone, mister Vodafone number.
தயவு செய்து, தயவு செய்து ரன்வேல யாரும்
மாடு, மாடு, மாடு உஷாரு, மாடு. மாடு, மாடு, சந்தன மாடு, ஜோனாதபுரம். 26. Left, left, left side sir, left side sir. Right, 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 full right, full right, right side sir.
மாடு ஃபுல் ரைட்டுப்பா, மாடு ஃபுல் ரைட்டு, மாடு உஷாரு, ஃபுல் ரைட்டு.
மாடு, அடுத்த மாடு 10.83 பாயிண்ட். Left, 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 சண்டு, சண்டு, சண்டு.
ஏய், மின்னல், மின்னல், உள்ள, வயிறு, மின்னல்.
8.79 point. 8 புள்ளி. Right, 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 full right, full right, full right.
அடுத்த மாடு ரெடி பண்ணு.
ஃபுல் ரைட் இது. 10. Right, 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 right side மாடு. மாடு right, right, full right. Right side மாடு, ரைட் சைடு மாடு. வழி விட்டுருக்கு. 9.57 பாயிண்ட். ரசி, ரசி, ரசி. ஏய், மாடு, மாடு, உஷாரு, சீரியல் மாடு, உஷாரு. ரைட்டு. ஏய், விடுப்பா. முப்பது ஜன 131. Right, full right, full right, ஆள் அடிக்கும். ஃபுல் ரைட், ஆள் அடிக்கும். உஷாராயிரு. ஃபுல் ரைட்டு. வழி விட்டுரு. ஃபுல் ரைட்டு. ரைட். ஏய், விடுப்பா. ஒரு மாடுக்கு இவ்வளவு நேரம் பண்ணாதீங்கப்பா. ரைட்டு, ரைட்டு. Right, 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 full right, full right, full right, full right, full right, full right. 8.81, 8.81 point. Junior, right, left, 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 left side உஷாராயிரு. அடுத்த மாடு. ரைட்டு, 145. Left, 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 left. Right side, right side, right side. 9.03. ஓடிய வேகம் 9.0. ரைட்டு, 168 ரைட்டு, 168 ரைட்டு, 160. Left, right, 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 91, 91, 91.
அடுத்த மாடு உள்ள தள்ளு.
ஐயா.
Centre, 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 left. Left, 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 left. 9.87.
Right, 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 right. Manmadhan தான், மன்மதன் மாதிரியே போறாரு. மன்மதன். விரல விட்டா மன்மதன். ஓடாத மாடு ஏன்டா
ஏங்க, மாடு விடுங்க, அது ஓடட்டும்.
ஆலாமத்தான வழி விட்டுருங்க. ஆலாமத்தான வழி விட்டுரு. ஆலாமத்தான வழி விட்டுருங்க. ஆலாமத்தான வழி விட்டுரு.
அடுத்த மாடு எடுத்துட்டு வா.
92. 92. 92. போன, விடு, விடு, விடு. விடுமா. லெஃப்ட், லெஃப்ட் சொல்றாரு. ஃபுல் லெஃப்ட், 92, போரடியார் ஜான் சீனா. போரடியார் ஜான் சீனா. விடுமா. 92ஆம் நம்பர் கால. Left, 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 left. 92 left. Left, left.
அடுத்த மாடு எடுத்துட்டு வா.
ஆள் அடிச்சிச்சு. Right, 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 right. ஆள் அடிச்சிச்சு. Left, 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 left.
Om Shakti groups எல்லாரும் ஸ்டேஜ் வந்துருங்கப்பா.
Left, left. ஏய், சன்ரை, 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 சன்ரை. Right, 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 sir, right. வாடு, உஷார், உஷார். ஃபுல் ரைட். உஷாராயிரு, உஷாராயிரு. ஆரம்பத்தில் வழி விட்டுரு, உஷாராயிரு, உஷாராயிரு. ஒன்பது. Right side, right. Full right அது. Full right. Right side. Full right அது. பாய்ச்சல் மாடு, பாய்ச்சல் மாடு அது. விட்டுரு, அதை விட்டுரு. பாய்ச்சல் மாடு. Right side, right side, right side, right side, right side, right side, right side. Full right, full right. ஏய்,
அடுத்த மாடு ரெடி பண்ணு, அடுத்த மாடு ரெடி பண்ணு, அடுத்த மாடு ரெடி பண்ணு.
அடுத்த மாடு வர்றா.
ஏய், அடுத்த மாடு ரெடி பண்ணு, ஓட விட்டுட்டா.
ஏய், விட்றா. ஏங்க, மாடு அங்க வேகமா விடுங்க.
ஏய், ஏய், விடுறா இல்லடா.
ஏய், கேட்சுடா, ஏய், கேட்சுடா.
ஏய், right, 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 right. Left, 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 left. Centre, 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 left.
அந்த மாடு, அடுத்த மாடு இருக்கா?
Left, left, left. 9:50. Lavanya, centre, centre, centre. 178 புல்லட்டு லாவண்யா, நாடுவாசி குரு. 178, 178, 178, வெளிய விடு. ஏய், வெளிய விடுடா, வெளிய விடுடா, வெளிய விடுடா.
லெஃப்ட் கொஞ்சம் வெளிய விடுங்கப்பா, மாட்டுக்கு லெஃப்ட் கொஞ்சம் வெளிய விடுங்க. லெஃப்ட் சைடு கொஞ்சம் வெளிய விடுங்க அந்த மாட்டுக்கு.
178, 178, 178.